வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு விஞ்ஞான உலகத்துல நம்ம பார்க்க இருக்கிறது வைரம். வைரம்னா யாருக்கு தான் பிடிக்காது? ஆனா அதை வாங்குறதுக்கும் நம்மளுக்கு பயம் இருக்கும். ஏன்னா அதோட தன்மை அந்த மாதிரி. சுலபத்திலையும் இது கிடைக்காது. இரண்டாவது அதோட அழகு காலம் காலமா அப்படியே இருக்கும். ரெண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சரித்திரம் ஆரம்பிக்கும் போதே நம்ம தான் உலகுக்கு வைரம் விநியோகித்துட்டு இருந்தோம். வைரம்னா என்ன தெரியுங்களா? உண்மையை சொல்லணும்னா அது சுத்தமான ஒரு கரி தான். பூமிக்கு நூறு மைல் ஆழத்துல உள்ள கரி அதன் மீது விழும் அழுத்தத்தாலும் சூட்டினாலும் வைரமா மாறுது. தற்காலத்திலேயே பூமி அவ்வளவு ஆழம் யாருமே தோண்ட முடியாது. அதாவது நூறு மைல் கீழே அதிக அளவுல ஆழமா தோண்டினவங்க ரஷ்யர்கள் தான். அவங்க முப்பத்தொம்போது ஆயிரத்து முன்னூத்தி எழுபது அடி, அதாவது ஒரு ஏழு மைல் நோண்டி இருக்காங்க. வைரத்தை எப்படி எடுக்க முடியும் தெரியுமா? வைர கிறிஸ்டல்களா இருக்குதே, அதை வந்து மூடிக்கிட்டு இருக்கும் பாறைய நீலப்பாறை அல்லது கிம்பர்லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. நூறு மைல் ஆழத்துல இருக்கும் கிம்பர்லைட் பாறை கீழே உள்ள அழுத்தத்தாலும் வெப்பத்தாலும் பிதுக்கப்பட்டு பற்பசை போல மேலே வந்துரும். மழை, ஆறு இதோட ஓட்டத்தால இந்த பாறைகள் கரைஞ்சி கரைஞ்சி வைரக்கட்டிகளை தானா தமது படுகையில சிதறிவிடும். பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்தியா தாங்க உலகத்துக்கே வைரம் விநியோகித்துட்டு வந்தது. சுமார் பதினைந்து நூறாண்டு வரைக்கும் ஐரோப்பாவில இருக்க அரச குடும்பத்தினர் தான் வைரம் அணிஞ்சு வந்தாங்க. அதன் பிறகுதான் அந்த ஸ்தான பெண்கள்லாம் பா வைரம் அணியலாம் அப்படின்னு சொல்லி பெரிய கிராக்கியே வந்துடுச்சுங்க. இந்தியாவோட உற்பத்தியே அதுக்கு போதலைன்னா பாத்துக்கோங்களேன். இந்த சமயத்துல ஒரு சிறுமி விளையாட்டா கண்டெடுத்ததன் மூலம் தென்னாப்பிரிக்காவுல வைரம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. அவ்வளவுதாங்க. இப்போ தென்னாப்பிரிக்கா தான் வைர உற்பத்தியில உயர்ந்த ஸ்தானம் வகிக்குது. கரி துண்டுல இருந்து வைரத்தை பேஷா செய்யலாம்னா, செயற்கையா செய்யலாமான்னா, ஜெனரல் எலக்ட்ரிக் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல அரும்பாடுபட்டு ஒரு துண்டு வைரம் உண்டாக்குச்சு. ஆனா அதை உண்டாக்குற விலைக்கு நாலு வைர துண்டு வாங்கிடலாம். சுரங்க உற்பத்தி குறைஞ்சுக்கிட்டே போக அதோட கிராக்கி அதிகரிச்சுக்கிட்டே போறதுனால வைரத்தோட விலை இறங்க வழி இல்லைங்க. என்ன நண்பர்களே, உங்களுக்கெல்லாம் வைரம் பிடிக்குமா? வைரம் எவ்வளவு அழகானது. வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.